ஆஸ்திரேலியாவின் சிட்னி நகரில் பணைய கைதிகளாக தடுத்து வைக்கப்பட்டிருந்த ஐவர் பாதுகாப்பாக தப்பியுள்ளனர். சிட்னியில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்றில் இவர்கள் தடுத்து வைக்கப்பட்டிருந்து 12 மணித்தியாலங்கள் கடந்துள்ளன. காலை 9:45 ஆரம்பமான போலீசாரின் மீட்பு நடவடிக்கைகள் இரவு நேரத்திலும் தொடர்வதாக அந்த நாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. சிட்னியில் பணிய கைதிகள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளமை வருத்தம் அளிப்பதாகவும் பயங்கரவாதத்திற்கு எதிரான ஆஸ்திரேலியாவின் நடவடிக்கைக்கு துணை போவதாகவும் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தனது டுவிட்டர் சமூக வலைதளத்தில் குறிப்பிட்டுள்ளார்.
பணைய கைதிகளாக தடுத்து வைக்கப்பட்டவர்களுள் சிலர் 6 மணித்தியாலங்களின் பின்னர் தப்பியுள்ளதாக ஆஸ்திரேலிய தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆஸ்திரேலியாவின் பயங்கரவாத அச்சுறுத்தல் மட்டம் நடுத்தரத்திலிருந்து உயர்வானமை அதிகரிக்கப்பட்டு 3 மாதங்களில் இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. சிட்னியின் வர்த்தக மாநிலத்தில் உள்ள கடையொன்றில் இஸ்லாமிய கிளர்ச்சியாளர்கள் என சந்தேகிக்கப்படுபவர்களால் 2 பெண்களும் பணியாளர் ஒருவரும் பணைய கைதிகளாக தடுத்து வைக்கப்பட்டுள்ளதுடன் அரபு வாசகங்கள் அடங்கிய கருப்பு கொடியொன்றும் கடையின் ஜன்னல் ஒன்றினூடாக பறக்கவிடப்பட்டிருந்தது. கருப்பு நிற ஆடை அணிந்த ஆயுததாரி ஒருவர் கடையில் நடமாடுவதனை சிலர் அவதானித்துள்ளனர். குறித்த ஆயுததாரி IS கிளர்ச்சி குழுவின் கொடியொன்றினை கோரியுள்ளதுடன் பிரதமர் டோனி அபோட்டுடன் தொலைபேசியில் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். எவ்வாறாயினும் பணைய கைதிகளாக பொதுமக்களை தடுத்து வைத்துள்ள ஆயுததாரிகளின் குறிக்கோள் சரியாக தெரியவரவில்லை என அந்த நாட்டு போலீசார் குறிப்பிடுகின்றனர். பாதுகாப்பு அச்சுறுத்தல் மட்டத்தை முதல் தடவையாக உயர்த்தியுள்ள ஆஸ்திரேலியா IS கிளர்ச்சியாளர்களுக்கு எதிரான மோதல்களில் பங்கேற்பதற்காக 600 துருப்பினர்களை அனுப்புவதற்கு பிரதமர் டோனி அபோட் இணக்கம் தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.